தென்னக நாட்டின் ஒரு குறுகிய கிராமமானது காரையூர். அங்கு பழமையான மரங்களால் சூழப்பட்ட இருண்ட இரவு நேரங்களில் திகில் தரும் வீதிகளால் புகழ்பெற்றது அந்த ஊர். கிராமத்தில் எல்லாரும் பயந்து கொண்டு பேசுவதை தவிர்க்கும் ஒரு வீடு தாயம்மாள் வீடு. அந்த வீடு கைவிடப்பட்டு அறுபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அதன் கதவுகள் மட்டும் அடிக்கடி தானாக திறப்பதை கிராமவாசிகள் கூறினர். சிலர் வீட்டருகே சென்று வரும்பொழுது மனநிலை மாறிப்போனதையும் சொன்னார்கள். அந்த வீடு குறித்து யூடியூப் கண்டென்ட்டாக உருவாக்க விரும்பிய ஐந்து நண்பிகள், அதாவது ஹரிதா, கிருத்திகா, ஸ்வேதா, நந்தினி மற்றும் அபர்ணா, ஒரு நாள் வீடியோ எடுக்க ஒரு இரவில் வீடு புகுந்தனர். அவர்களிடம் கேமரா, டார்ச் மற்றும் உணவு பெட்டி இருந்தது. மாலை ஆறு முப்பது அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்தனர். எல்லா கதவுகளும் மரக்கசடுகளால் மூடியிருந்தது. பெரிய வரவேற்பறை முழுக்க தூசியில் மூடப்பட்டிருந்தது. சுவரில் இங்கு ரத்தம் வடிந்தது, இன்னும் வாசனை இருக்கிறது என சிவப்பு எழுத்தில் எழுதியிருந்தது. அவர்கள் வீட்டுக்கு கீழ்ப்பகுதிக்கு செல்லும் பொழுது ஒரு மர நுழைவழியை கண்டனர். சீராக இருபது படிகள் இறங்கியதும் ஒரு பெரிய மண்டபம் இருந்தது. அந்த அறையின் நடுவில் வட்டமாக கோலமிடப்பட்டிருந்தது. நடுவில் ஒரு வெள்ளி தட்டில் கத்தியுடன் சிவப்பு நிற உதிரம் பதிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் யாரும் உணரவில்லை. அந்த இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடந்த ஒரு நரபலி சடங்கு அவர்கள் மீண்டும் தூண்டியது. அந்த வீட்டில் தாயம்மாள் என்னும் பெண் தனது செல்வத்தை பெற சடங்காக ஆறு குழந்தைகளை பலியாக்கி இருந்தார். அந்த ஆவிகள் இன்னும் வாட்டப்பட்டு கொண்டிருந்தனர் அந்த வீட்டில். முழு வீடு திடீரென மூடிக்கொண்டது. வெளிச்சம் ஆஃப், கேமரா டிஸ்சார்ஜ், வெறித்தனமான குரல்கள். ஹரிதா கண்ணில் பயத்தை பார்க்க கிருத்திகாவால் எதுவும் பேச முடியவில்லை. நந்தினி மயங்கி தரையில் விழுந்து விட்டாள். சுவர்களில் இரத்த கரைகள் பெரிதாக தோன்றின. ஒரே ஒரு வழி, அந்த பழைய சடங்கு அறையை சுற்றி எல்லாரும் கையில் ஒரு தீக்குச்சி ஏற்றி அந்த நரபலி கோலத்தை அழிக்க வேண்டும். சின்ன தாமரை மந்திரம் அவர்களிடம் இருந்த பழைய நூலில் கிடைத்தது. அவர்கள் மந்திரத்தை உரைத்து கோலத்தை அழிக்க முனைந்தனர். வீடு முழுவதும் அதிர்வு. ஆனால் வீடு சற்று நேர சுமூகமாக அமைந்தது. கதவுகள் தானாக திறந்தன. ஹரிதா மட்டும் மயங்கி விழுந்து விட்டாள். பிறகு அவர் விழிக்கும்போது முகத்தில் ஆழ்ந்த அருவருப்பு. தாய்மாளின் ஆவி அவளுக்குள் புகுந்துவிட்டது.
இன்று அந்த வீடு பூட்டியிருக்கிறது. ஆனால் சில ராத்திரிகளில் வீட்டு ஜன்னலில் ஹரிதாவின் முகம் தெரிகிறது என மக்கள் சொல்கிறார்கள். யாரும் அந்த வீட்டு பக்கம் போவது இல்லை. ஆனால் அந்த நரபலி காட்சிகளும் மறைந்ததில்லை.